Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு யமுனா இருக்காங்க. யமுனா இருக்கும்போது உடனே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி ஃபோன் அட்டன் பண்ணிட்டு சொல்லி யமுனான்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நீ என்னை மன்னிச்சிடு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறேன். என்னடி விஷயம் பேச போகிற, எது இருந்தாலும் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, என்னுடைய வாழ்க்கையை நினச்சி நான் ரொம்பவே பயத்தில் இருக்கேன். என்னது உன் வாழ்க்கையை நினச்சி நீ பயத்தில் இருக்கியா? ஆமாக்கா, என் வாழ்க்கையை நினச்சி தான் நான் ரொம்ப ரொம்பவே பயத்தில் இருக்கேன். இப்போ உன்னுடைய லைஃப்ல வந்து இப்போ விஜய் வந்து ஒரு பார்த்தா இல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நிவின் வந்து கல்யாணம் என்ன பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் உன்னை நினைச்சு ஒவ்வொரு முறையும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. குமரன் மாமா வந்து உன்னுடைய லைஃப்ல இப்படிப்பட்ட ஸ்ட்ரகிள் தான் இருக்குன்ற விஷயத்த சொன்னதுல இருந்து அவருடைய முகமே மாறி இருக்கு. அவர் என்கிட்ட சரியா பேசுறதுல, அது முன்னாடி இருந்து அப்படிதான் இருந்தாலும் அவர் என்கிட்ட சின்னதா கொஞ்சமா ஸ்மைல் பண்றது இந்த மாதிரி எல்லாம் இருந்தாரு. ஆனா இப்ப அது கூட இல்லாம எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி, இங்க பார், என்னால உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஆமா, விஜய் வந்து என்னை விட்டுடுவாங்க நீங்க எல்லாரும் முடிவு பண்றீங்க. ஆனா எனக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு. அவர் என் மேல வச்சிட்டு இருக்க அன்பு பாசம் எல்லாமே உண்மைதான். யார் இந்த உலகமே என்னை எதிர்த்து வந்தாலும் என் புருஷன் என் கூட இருப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இதை கேட்டு சமாதானம் ஆகுறாங்க யமுனா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.